தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை விழிப்புணர்வு மற்றும் பதிவு செய்யும் இரண்டாவது சிறப்பு முகாம் சவுதி அரேபியா தலைநகர் ரியாத் பத்தாக் பகுதியில் ரியாத் தமிழ் சங்கம் சார்பில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியன்று சிறப்பாக நடந்தது. கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியன்று ரியாத் நியூ சென்னையா பகுதியில் ஏற்பாடு செய்திருந்த முதல் முகமையை தொடர்ந்து இரண்டாவது சிறப்பு முகமை ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியன்று வெள்ளிக்கிழமை சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் தமிழர்கள் அதிகமாக ஒன்று கூடும் பகுதியான பத்தாவில் நடந்தது. இதில் இருநூறுக்கும் அதிகமான புலம்பெயர் தமிழர்களுக்கு அயலக தமிழர் அடையாள அட்டை விண்ணப்பித்துக் கொடுக்கப்பட்டது. முன்னதாக அடையாள அட்டையின் முக்கியத்துவத்தையும் பயன்பாட்டையும் காணொளி மூலம் விளக்கி விழிப்புணர்வும் செய்யப்பட்டது. இந்த முகாமில் ரியாத் தமிழ் சங்கத்தின் தலைவர் ஹைதர் அலி, இணை செயலாளர் இஷ்ரத், செயற்குழு உறுப்பினர் கபீர், ஆரிப் அப்துல் சலாம், ஜமால் சேட், வசீம் ராஜா, அலெக்ஸ், அகமது இம்தியாஸ், தன்னார்வலர்கள் பைசுதீன், புரோஸ், காமே, செந்தில்குமார், இசத் பாபுஜி மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார்கள். ரியாத் தமிழ் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் கபீர் ஒருங்கிணைப்பாளராக இருந்து இந்த சிறப்பு முகாமை ஏற்பாடு செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சமூக வலைதளம் வாயிலாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்றும் தொடர்பு கொள்ளும் புலம்பெயர் தமிழர்களுக்கு அடையாள அட்டை விண்ணப்பித்து கொடுக்கப்படும் என ரியாத் தமிழ் சங்கம் தெரிவித்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.